பேசுங்க.
திருத்தணி வந்து இறங்கிட்டோம். திருத்தணி முருகன் கோயில் என்ட்ரன்ஸ் போகிறோம்.
திருத்தணி கோயிலுக்கு தான் போகிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு விலாகு நீங்கள் திருத்தணி முருகன் கோயிலுக்கு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க போய் பார்க்கலாம். என் அப்பன் முருகனை கூப்பிட்டுருக்கிறாரு, போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே தான் வந்து பஸ்ஸெல்லாம் நிற்குமா. இது தேவஸ்தானம் ஆஃபீஸாக இது. இந்த இடம் பஸ்ஸு இங்கே வரைக்கும். இங்கேருந்து நம்ம பஸ்ஸில் மலை மேலே ஏறி போகலாம் போல இருக்குது. ஆட்டோவுக்கு 130 ரூபா 150 ரூபா கேட்குறாங்க. ஆட்டோவுக்கு 130 ரூபா கேட்குறாங்க. சரிங்க, பஸ்ஸில் உக்காந்துட்டோம். பஸ்ஸில் உக்காந்து மலை மேலே முருகன் இருக்கார், போய் பார்க்க போகிறோம். வாங்க பஸ் கிளம்பிட்டோம். மலை மேலே
முருகா முருகா
இது வழியா தான் இப்போ பஸ்ஸு போக போகுது.
திருத்தணி முருகன் கூப்பிட்டாரு.
திருத்தணி முருகன் கூப்பிட்டுட்டாரு. ஏங்க நில்லுங்க.
இருட்டா இருக்கு. டேபிள் போட்டு வச்சிருக்காங்க. இங்கே வந்து இங்கே இவ்வளோ சுத்து இருக்குதப்பா.
இங்கே ஏதாவது கொடுப்பாங்க. பச்சை. உள்ள தள்ளி வச்சு எடு.
அவ்வளோதான், விழுந்தது காலி. ஃபோட்டோ எடுக்கல, செம்ம கடுப்பாக இருக்கேன்.
ஆ.
ஏதாவது புளியோதரை வாங்கிட்டு வாங்க. புளியோதரை புளியோதரை பிரசாதம் வாங்கிட்டு வர.
வா குரங்கு குரங்கு, வா வா வா.
மங்கி மங்கி
வா கீழே.
உட்காந்துருக்கு பாருங்க.
ஆ அது மேலே பாரு, அவரை பாரு மேலே.
ஆ
அது
திரும்பி இதே வாழைப்பழம் மட்டும் வாங்குது பாரு. ஐ எவ்வளோ அழகாக புடிச்சு.
அதான் ஒத்து வர.
எத்தனை இருக்கு? ஒரு ஆடை ஆடை பாரு. எது மேலே ஏறி எப்படி ஏறி வந்துச்சு?
மேலே ஒரு ஆடு.
கரெக்ட்.
அது எவ்வளோ அழகாக உரிச்சு எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாரு. பாரு,
ம்
ஷார்ட்ஸு போடுறதுக்கு தான் இதெல்லாம், ஷார்ட்ஸுக்கு.
போதும், வா வா. போதும்.
ஆ
சாப்பாடு போடுறாங்கம்மா, சாப்பாடு.
ஆ எங்க இங்கே வாங்க, பின்னாடி வாங்க, என் பின்னாடி.
இந்தா
அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு பார்த்துட்டு. இங்கே பாருங்கங்க,
சாப்பாடு உக்காந்து. பாய்.
இதுதான் பழமுதி என்ன சொல்ல,
திருத்தணி,
திருத்தணிகை, திருத்தணி முருகன் கோவில்.
திருத்தணி முருகன் கோயில்.
அன்னதான கூடத்துக்கு உக்காந்துருக்காங்க. அன்னதானம் இங்கே தான் அன்னதானம். இது வந்து குழந்தை பாலூட்டு மறை. அது வந்து 100 ரூபாய் டிக்கெட்.
ஆஹா,
இதுதான் பொது தரிசனம். பொது தரிசனம் இந்த வழியாக தான் போகணும். ஓ, சைஸ் சரியாக வச்சுருக்காங்க.
இங்க வா.
மருத்துவ மையம். சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் சுற்றி அப்படி சுற்றி போயிட்டுருக்கோம்.
மயில் மண்டபமாண்ணா, மயில் மண்டபமா, வேல் மண்டபம்.
ஆ, மயில் மண்டபமா?
தக்காளி பொது தரிசனம்.
தேர் மூடி வச்சிருக்காங்க. பாத்ரூம் ஒன்று போதும்.
அங்கே இருக்கு பாரு நிறையா, அங்கே பாரு, ஏகப்பட்டது அங்கே பாரு.
எங்க?
ஏய்.
ஐயா, இப்பதான்
தம்பி தள்ளிக்க.
ஐ ஐ. எல்லாம் கடைங்க. ஃபுல்லாக கடை தான். அவ்வளோதான், கிளம்பிட்டோம். படி அம்மாடி, ஏங்க ஏங்க.
பஸ்ஸு தான் லேட்டாகும். ஏன் அவன் நின்றுட்டாரு? அங்கே விட்டுருங்க. 100 கேட்டு தான் வந்தேன்.
உங்க கூட ரெண்டு பேரும்.
இங்கே ரெண்டு பேரும் இருக்காங்க. சரி, நீங்கள் குறைவேன்னு பார்த்தேன். சரி, விட்டேன்.